Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். IPL கேலா ஃபெஸ்டிவல் எல்லாம் முடிய போது ஒரே ஒரு மேட்ச் தான் இருக்குது நாளைக்கு. உங்களுக்கு தெரியும். ஆமாம் தெரியும். என்ன போ அப்படிங்களா? சரி, அதை பற்றி பேசுவோமே. ரைட், ரெண்டு பேரோட சிமிலாரிட்டி, கம்பேரிசன், யார் யார் என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். அண்ட் நல்லா வரவேற்பு கொடுத்தீங்க. ஆல்ரெடி ரிவ்யூ போட்டுட்டோம், ஃபஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸு. பார்க்காதவங்க பாருங்கள், நிறைய விஷயம் அதில் பேசியிருக்கேன். எல்லாத்துக்கும் மேலே பிடி சார்னு ஒரு படம் பார்த்துட்டு வந்தேன், ஸ்போர்ட்ஸ் படம், மர்டர் மிஸ்ட்ரி வேறு. ரொம்ப நல்லா இருந்தது படம், மர்டர் மிஸ்ட்ரி. ஹிப்ஹாப் தமிழ் ஆதி இது மியூசிக் உங்களாம் தெரிஞ்சிருக்கும், பயங்கரமாக ஹிட்டாக இருக்குது. அந்த படத்தை பற்றி ரிவ்யூ இதில் போட்டிருக்கேன், அதுக்கு தான் இந்த பில்டப். அந்த படத்தை ரிவ்யூ எனக்கு பிடிக்குதோ இல்லையோ, எனக்காக போய் பார்த்துட்டு லைக் கமெண்ட் போடுங்க. பிளேலிஸ்ட்டு ஃபில்ம் தமிழ் மூவிஸ்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் போய் பாருங்கள். மூவி ரிவ்யூன்னு இதே சேனலில் ஆதரவு தருவீங்க. சரி, உன் சினிமா புராணத்தை விட கிரிக்கெட்டுக்கு வா அப்படிங்கிறீங்களா? வந்துடலாம். ரைட், நாளைக்கு KKR vs SRH, ரெண்டு strongest team of the tournament, number 1 and number 2 வந்தவங்க. கரெக்டான ஃபினிஷு, கரெக்டான டீம் தான் ஃபைனலுக்கு வந்திருக்கு. அண்ட் அந்தந்த ரசிகர்களுக்கு அவங்கவுங்க டீம் வரலையேன்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். That we can help it. Better team in அந்த ஃபார்மேட் அப்படி தானே. உங்களுக்கு 14 மேட்ச்லேயே நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணால் தான் ரெண்டு சான்ஸ் கிடைக்கும். கேகேஆருக்கு ஜெயிச்சுட்டு குவாலிஃபயர் ஜெயிச்சு ஸ்ட்ரைட்டாக வந்தாங்க ஃபைனலுக்கு. SRH அவங்ககிட்ட தோத்தாலும் இன்னொரு சான்ஸ் கிடச்சிருப்பாங்க. அதில் தான் நேற்று ராஜஸ்தான் ராயல்கிட்ட ஜெயிச்சது. ஸோ இதுதான் உங்களுக்கு ஒரு இன்னும் அட்வான்டேஜ், 1 and 2 வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு தட்டி கொடுக்குற மாதிரி. Right, fine. நேற்று தான் அவங்களோட போலிங் டேலண்ட்டை எக்ஸ்போஸ் ஆச்சு. அதை expose in they delivered when it mattered. 175 defend பண்ணாங்க அந்த ராஜஸ்தான் ராயல் பேட்டிங்க்கு 39 ரன் உங்களுக்கு தெரியும். And Daniel Vettori excellent coach. நான் சொன்ன போலர்ஸ் கோச் இருக்கும்போது, போலர்ஸ் ஒரு கேப்டனாக இருக்கும்போது இன்னும் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் அந்த டீம். எப்படி தட்டி வேலை வாங்கணும்னு தெரியும் போலர்ஸுக்கு. நேற்று பாருங்க, அதே மாதிரி ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், ஒரு ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பால் வந்தாங்க நம்ம Natarajan and Unadkat also. Pat Cummins great leader, உங்க எல்லாருக்கும் தெரியும், வேர்ல்ட் கப்பில் ஜெயிச்சவர். இங்கே பார்த்தீங்கன்னா கோச் கௌதம் கம்பீர் ஃபென்டாஸ்டிக், பிரமாதமாக கொண்டு வந்து எழுதிட்டார்ல ஃபைனலுக்கு இந்த டீமை. அமைதியாக பேசலாம் மாட்டார். அவர் கூட கேட்டாங்க, என்ன பண்ணி சிரிக்கவே மாட்டார். நான் சிரிக்கக்கூடாது, நான் மேட்ச் ஜெயிச்சு பின்னாடி ஆடியன்ஸ் சிரிக்கணும், அதுக்கு தான் நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம். I'm just doing my job அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டு போனார். கேகேஆரோட batting is excellent, so as bowling. Bowling தான் bowlers win you tournament. முடிஞ்சு போன 3 பிளே ஆஃப் பாருங்க. இப்போ ஒருத்தர் கேட்டிருந்தேன், 236 டார்கெட்டு என்ன நடக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க, 236 அடித்து சேஸ் பண்ணுவாங்களான்னு. ப்ரிவிலே சொல்லியிருந்தேன், நீங்கள் bowlers will dominate this play off. ஏன்னா எல்லா கிரவுண்ட்லையும் 7 மேட்ச் விளையாடியாச்சு, 8வது மேட்ச் நடக்க போகுது. இங்கே இன்ஃபேக்ட் சிஎஸ்கே சென்னையில் 8 மேட்ச் முடிஞ்சு நேற்று நடந்த பிளே ஆஃபோட 9th match அந்த கிரவுண்டில் நடக்கணும்னு நினச்சி பாருங்கள். டயர்டாக இருக்கும் பிச்சு, அதுவும் சாயில் தானே, ரெட் சாயிலா பிளாக் சாயிலா தெரியல. நேற்று ஹையஸ்ட் ஸ்கோரே 50 தான். கிளாஸ் அடி அடி அடிக்கிறவரே திணறினார் பேட்டிங்க்கு. ஸோ ஆஸ் நம்ம இவர் டிராவிஸ் ஹெட்டு, அபிஷேக் சர்மா ஒரு சிக்ஸ் அடிச்சார், அடுத்த பால் அவுட் ஆகிட்டு பாருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எப்போ பார்த்தாலும் 200 300 வராது. ஹைதராபாத் கிரவுண்டில் மட்டும்தான் அது வந்தது. ஏன்னா பேட்டிங் பேரடைஸ் அது ஹோல் டோர்னமெண்ட்டில். எப்போதும் பெங்களூர்ல அந்த மாதிரி ஸ்கோர் பார்ப்பீங்க நீங்கள், சின்னசாமி ஸ்டேடியம், அப்புறம் வான்கடே. இந்த வாட்டி அன்யூஷுவல் ஹைதராபாத்தில் நிறைய வந்தது. ஸோ இப்போ அதே வரும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா bowlers will dominate. Play off மூணுமே பாருங்களேன், மிச்சல் ஸ்டார்க்கு, அஸ்வின் அண்ட் ஷபாஸ் அகமது 3 பேரும் பவுலர்ஸ் தானே மேன் ஆஃப் the match கிடச்சிது.
That explains everything to you. So போலர்ஸுக்கு தான் அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். 200 ப்ளஸ்லாம் கஷ்டம் தான். இன்னும் மோர் டீட்டெயில் இதை பற்றி நாளைக்கு நான் ப்ரிவியூவில் பேசுகிறேன். இப்போ ஜஸ்ட் சிமிலாரிட்டி கம்பேரிசன் ஒரு இன்னும் கியரை பண்ணலாம், வார்ம் பண்ணலான்ற மாதிரி தான் இந்த இதுவும். அண்ட் KKR இந்த சீசனில் ரெண்டு மேட்ச் விளையாட்டாங்க எஸ்ஆர்ஹெச்னா. ஃபஸ்ட்டு மேட்ச் 4 ரனில் தோத்தாங்க எஸ்ஆர்ஹெச், ஆமாம். அண்ட் ரெண்டாவது மேட்ச் தான் அந்த பிளே குவாலிஃபயர் 1 அண்ட் 8 விக்கெட்டில் ஜெயிச்சாங்க KKR. And இவங்க நான் என்ன சொல்கிறேன்னா, நேற்று போலிங் நல்லா பிரமாதமாக போட்டாங்கன்னு இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி பேட்டிங்கும் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. பேட்டிங் ஆர்டர்லாம் எட்டு மாதிரி பவர்லாம் லேட் ஆரம்பிச்சது. சர்மா எக்ஸ்ட்ராடினரி போலிங் அதே மாதிரி தான் எப்போதும் இருக்குன்னு நம்ம நினைக்க முடியாது. ஆனால் சுனில் நாராயண், வருண் சக்கரவர்த்தி through out the tournament perform பண்ணிட்டாங்க. There is a difference. Throughout the tournament perform பண்ண அஸ்வின் சால் நேற்று ஃபெயில் ஆனாங்க. So you cannot predict on that given day. இப்போ KKRக்கு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, அவங்க 4 நாளாக வந்துட்டாங்க மெட்ராஸுக்கு, சென்னைக்கு வந்தாச்சு. SRH vs Rajasthan நல்ல கீனாக நோட் பண்ணியிருப்பார் கம்பீர். யார் என்ன பண்ணுறா, யார் லெஃப்ட் ஆர்ம், யார் ரைட் ஆர்ம், யார் எங்கே வீக்கு, எந்த பவுண்டரி எங்கே, ஒரு பக்கம் 55 மீட்ரு, ஒரு பக்கம் 65 மீட்ரு, நோட் பண்ணதை விடாத, இதெல்லாம் ரெடி பண்ண அது கிரேட் அட்வான்டேஜ். இவங்களுக்கு டைமே இல்லை. நேற்று நைட்டு தான் மேட்ச் முடிஞ்சது. இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட்டு. இப்போ ரெண்டு ஜெயிச்சிட்டு வந்தால பேட் கமின்ஸ் அவர் ஸ்ரேயஸ் ஐயர் சும்மா சொல்றாரு, ஷூட் கேப்டன் is. இப்போ இருக்கிற கேப்டன்லேயே அவரும் ஒரு one of the best captain. எப்படி ரிசோர்ஸை யூஸ் பண்ணுற அதுதான் ரொம்ப முக்கியம். சும்மா ஸ்கோர் போர்டில் எழுதி வச்சு அப்பப்போ பேப்பர் எடுத்துகிட்டு போய்ட்டு ஆறாவது ஓவர் நீ போடு, நீ மிடான் போ, நீ லாங்கான் போ, இரு கோச் இருக்கிற அப்படி கிடையாது. Instinct decision. Test match one டேல தான் உங்களுக்கு டைம் கிடைக்கும். Tea time, lunch time, day 1, day 2, day 3 நாளைக்கு பார்த்துக்கலான்னு. இங்கே கிடையாது. ஷார்துல் தாக்கூர் திரும்பி பார்த்துட்டு இருந்தார் பாருங்க பால, அவர் போலரே வந்துட்டார். அதனால தான் தோத்தது அன்றைக்கி 5 பாலில் ஒரு ரன் எடுத்தது ஆர்சிபிக்கு. அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. You have to be on the button, ஆக்சிலேட்டர்லேருந்து காலே எடுக்கக்கூடாது. They know what to do, என்ன பண்ணணும் என்னன்னு. ரெண்டு பேருமே coaches are very good coaches. Gautam Gambhir versus Vettori, Pat Cummins versus Shreyas Iyer. Russell the muscle, நான் சொல்ல வேணாம் உங்களுக்கு ரசல் என்ன பண்ணுவார்னு. சுனில் நாராயணன் போலிங் போடு, ஏன்னா அவர் ஒரு மேலே போய் பேட்டிங் பண்ணுறாரு. டமால் டிமில் அடி தான் அவர் தான் பார்த்துருப்பீங்க. அவர் அங்கே வந்து 10 பேர் விளையாடுற கணக்கில் தான் அவங்க விளையாடுவாங்க. அது ஒன்று நம்ம நோட் பண்ணோம். அவர் அவுட் ஆனாலும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பின்னாடி ரகுவன்ஷி, அந்த ஸ்ரேயஸ் ஐயர், வெங்கடேஷ் ஐயர், இன்னும் goes on batting order. Russell, muscle, Nitish Rana, இன்னும் எவ்ரிபடி can bad. பார்க்கலாம். அதை இன்னும் ப்ரிவியூவில் சொல்கிறேன். KKR vs SRH கொஞ்சம் திரும்பி பார்த்துருவோம். இத்தனை வருஷமாக விளையாடுறாங்களே, என்ன பண்ணாங்கன்னு. இது வரைக்கும் ரெண்டு பேரும் 27 மேட்ச் விளையாடி இருக்காங்க. ஆமாம், அதில் லீடிங் KKR தான். 18 வாட்டி KKR ஜெயிச்சிருக்கு. SRH 9 வாட்டி தான், 9 டைம்ஸ் ஒன்லி. KKRோட ஹையஸ்ட் ஸ்கோர் 208, லோவஸ்ட் வந்து 101 அகேன்ஸ்ட் SRH. SRHோட highest score 228, lowest will be 115. நாளைக்கு என்ன நடக்கும்னா, பிச்சு டயர்ட் ஆனதுனால இந்த 101, 115 அதை தாண்டிடுவாங்க. ஆனால் 208, 228 கஷ்டம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். என்ன மாதிரி பிச்சாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி சாயிலாக இருந்தாலும் சரி, ரொம்ப நாளாக விளையாடிட்டு இருக்காங்க அந்த ground. Outfield will be very slow. நேற்று கூட ரொம்ப ஹியூமிடாக இருந்தது. நேற்று டியூ வரல. எப்போ டியூ வரும் எப்போ வராதுன்னு சொல்லவே முடியாது. டியூ வச்சுட்டு நீங்கள் விளையாட முடியும். You can't predict dew, you cannot predict the toss.
டாஸை ஜெயிச்சு தான் பண்ணோம். ஆனால் நேற்று மேட்ச் ரெண்டு பேருமே வுட் லைக் டு ஃபீல்டுன்னாங்க. ஸோ ஓரளவுக்கு கரெக்டாக கணிச்சார் நேற்று பேட் கமின்ஸ். ஸ்பின்னருக்கு செகண்ட் ஹாஃப் லோ ஒன் ஸ்லோ ஆகும்னு. அதனால இம்பாக்ட் பிளேயரை டக்குன்னு உள்ள கொண்டு வந்தது ஷபாஸ் அகமத். பேட்டிங் ஆச்சு, போலிங் ஆச்சுன்னு. அதனால தான் சொல்கிறேன் ஷ்ரூடு கேப்டன்ட்டுன்னு. அண்ட் வேற நிறைய ஸ்கோர் போயிருந்ததுன்னா மேபி மயங்க் மார்க்கண்டே வந்திருப்பார் செகண்ட் இன்னிங்ஸில். பட் பார்ப்போம். அபிஷேக் சர்மா எவ்ரிடே உங்களால் இருக்குமே, பார்ட் டைம் போடல தான் யாருமே எதிர்பார்க்காதப்போ வந்து எடுத்தது தான் அது. ஆஹா, என்னது இது, ஏமி இவ்வளோ அழகாக போட்டு போகிறாரு என்ன? இந்த ஒரு ஹோல் டோர்னமெண்ட்லேயே 4-5 ஓவர் தான் போட்டார் அவர். அவர்கிட்ட போய் அவுட் ஆகிட்டீங்களா என்னப்பா ராஜஸ்தான் ராயல். ரைட், நட்ராஜன் வாஷிங்டன் சுந்தரோட இன்புட்டு எல்லாத்தோட பேட் கமின்ஸ்லாம் அப்படியே எட்டி பார்த்தே சொல்கிறாரு பிச்சு என்ன பண்ணணும். தோனி மாதிரி, தோனி எந்த ஊருக்கு வேணால் கூப்பிட்டு போங்க. தோனியோட ஒரு ஸ்பெஷல் வீடியோ ஒரு நிறைய பேர் கேட்டீங்க, ரெடி பண்ணிட்டு இருக்கேன் நான். அவரோட கடைசி இன்டர்நேஷ்னல் ஒன் டே எங்கே முடிஞ்சது, T20 எங்கே முடிஞ்சது, டெஸ்ட் மேட்ச் எங்கே முடிஞ்சது, 90 டெஸ்ட் மேட்ச் முடிச்சு டக்குன்னு காலையில் டிவி திறந்தா ரிட்டையர்டுன்ட்டார். அந்த மாதிரி அந்த விஷயங்கள். ஃபஸ்ட் கிளாஸ் மேட்ச் கடைசியாக எங்கே விளையாண்டாரு, கவுண்டி விளையாடி இருக்காரா இல்லையா, எப்படி இந்த டீம் உள்ள வந்தார், நிறைய விஷயங்கள் ரெடி பண்ணுறேன். ஐபிஎல் முடிஞ்சானே டக்குன்னு எடுத்துன்னு வராது. அதுக்கப்புறம் வேர்ல்டு கப்பை பற்றி நிறைய பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். Keep supporting us. World Cup பயணமும் ஸ்டார்ட் ஆன ஐபிஎல் முடிஞ்சதுலேருந்து நிறைய பேச ஆரம்பிப்போம். பாகிஸ்தான் டீம், இங்கிலாந்து டீம் எல்லாம், பாகிஸ்தான் தான் லாஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிச்சு டீம். ரிட்டையர் ஆகி வீட்டுக்கு போய் வந்தவரெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. முகமது ஆமீர் எல்லாம் நிறையா இருக்குது அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு, அந்த பிளேயர்களை பற்றி பேசுகிறேன். ரைட், பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.